வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான விடயம், மிகவும் ஒரு சோகமான ஒரு சம்பவம் தொடர்பில் தான் செய்தி குறிப்பாக இதை பகிர்ந்து கொள்வோம் என்று நினைக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் திடீரென ஒரு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பலர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். குறிப்பாக பருத்தித்துறை பகுதியில் இந்த தீவிரமான காய்ச்சல் நிலை வேகமாக பரவி கொண்டு வருது. இந்த காய்ச்சல் அது குறிப்பாக அதில் ஒருவர் அண்மையில் மரணமாயிருந்தார். அவருடைய உற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இங்கே அந்த பரிசோதனையில் சரியான பரிசோதனையில் என்ன வருத்தம் என்பதை இனங்காண முடியாத சூழ்நிலையில் கொழும்பு குடல் கூற்று பரிசோதனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அவர் எலிக்காய்ச்சல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்ததாக மருத்துவ ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கணும். உண்மையில் ஒரு இது தொடர்பில் பாரிய விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. குறிப்பாக எங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் அது நாங்கள் கடந்த காலங்களில் அவதானித்த விடயங்களை வச்சு பார்க்க போய், அதாவது இந்த கொரோனா காலத்திலையும் மிக அர்ப்பணிப்போடு எங்களுடைய சுகாதார தரப்பினர் செயலாற்றி கொண்டிருந்தவை. மக்களை விழிப்புணர்வுக்கு உட்படுத்துறதுக்கே பெரிய சிரமப்பட்டு கொண்டிருந்தது எங்களுடைய சுகாதாரத்துறை. எங்களை பாதுகாப்பதற்காக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களை நடைமுறைப்படுத்தாதால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துத்தான் எங்களை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்திருந்தது. இப்படியான ஒரு விழிப்புணர்வு அற்ற அலட்சியமான மக்கள் கூட்டமாக நாங்கள் இருக்கிற வரைக்கும் இவ்வாறான இழப்புகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்தம், இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட சந்தர்ப்பத்திலேயே சுகாதார தரப்பினர்கள் தெளிவாக சொல்லிவிட்டினும் தொற்று நோய்கள் பல பரவுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது, அதால் விழிப்புணர்வாக இருங்கோ என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட நிலையிலேயும் அந்த அறிவுறுத்தல்களை நாங்கள் யாருமே சரியாக பின்பற்றவில்லை. இப்போவும் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டு பலர் இந்த காய்ச்சல் ஒரு விதமான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலேயும் இப்போவும் எங்கள் மத்தியில் சரியான விழிப்புணர்வு இல்லை என்ற விஷயம் ஒரு கவலைக்குரிய விடயம்.
எல்லாத்தையும் சட்டத்தால் தான் இதை நடைமுறைப்படுத்தணுமா? உண்மையில் வந்து ஒரு குடும்பம், ஒருவருடைய இழப்பு ஒரு குடும்பத்தில் எவ்வளவு தூரம் பாதகத்தை ஏற்படுத்தும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்கள்கிட்ட இன்னும் அந்த விழிப்புணர்வு காணாதுன்றது தான் உண்மையான நிலவரம். விழிப்புணர்வு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அது எப்படி என்று சொன்னால், காய்ச்சல், உடம்பு வலி, மூட்டு வலி, கண் சிவப்பாதல், சிறுநீர் கழிப்பது குறைதல், வயிற்று வலி போன்ற ஏதாவது ஒரு அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வழக்கமாகவே வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்துட்டால் அல்லது உடல் அலுப்பண்டா பனடோலை மட்டும் போட்டுட்டு வீட்டையே நிற்கிற ஒரு பக்கம் இருக்குது. இது எங்களோட தனிப்பட்ட விடயம் அல்ல. எங்களோட ஒருவருக்கு தொற்றினால் எங்களுக்கு தானே வரப்போகுது, நாங்கள் தானே சாக போகிறோம்ன்ற கதையில் இருக்கிற விடயம் அல்ல. ஏனென்றால் இது ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எல்லோருக்கும் பரவக்கூடிய ஒரு விடயம். அதால் எல்லாருமே வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். பக்கத்தில் இவ்வாறான சம்பவங்கள், இப்படியான தொற்று அல்லது வேறு நோய் அறிகுறிகளோட யாராவது இருந்தால் சுகாதார தரப்பினருக்கு அறிவிக்க வேண்டியது எங்கள் எல்லோருடைய கடமை. இதுவரைக்கும் பருத்தித்துறையில் 5 பேர் உயிரிழந்திருக்கணும். 10 பேர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு தீவிர சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கணும். இந்த நிலைமை வந்து தீவிரமாக பரவி கொண்டு இருக்குது. இந்த எலிக்காய்ச்சல் என்றது வந்து கடந்த காலங்கள்லையும் ஏற்பட்டு இதுவரைக்கும் 200 வரையானவர்கள் இலங்கையில் எலிக்காய்ச்சலால் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுது. இந்த நோயின் தாக்கத்தும் எவ்வளவு தீவிரமானதுன்றதை அறிஞ்சு எல்லாருமே வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். நாங்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தான் எங்களையும் காப்பாற்றி கொண்டு எங்களுடைய சமுதாயத்தையும் காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு பின்னேரம் வரை வந்து 7 பேர் உயிரிழந்திருக்கணும் இந்த காய்ச்சல் காரணமாக. இப்போ இந்த நிலையில் வந்து கௌரவ வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். வேறு பிரிவுகளில் இருக்கிற சுகாதார அதிகாரிகளை யாழ்ப்பாணத்துக்கு அடுத்து இந்த நோய் நிலைமைகளுக்கும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுறதுக்கும் அவர்களை பயன்படுத்துமாறு அறிவித்தல் ஒன்று வழங்கியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் இந்த வெள்ள நிலைமைக்கு பிறகு பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு வகையான காய்ச்சல் பரவி வருகிறது. இந்த காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 4 இறப்புகளும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 2 இறப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த இறப்புகளில் 2 பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், 2 சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும், 1 கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலும் ஏற்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த ஒருவர் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். முல்லைத்தீவிலேயும் இவ்வாறான காய்ச்சல் நிலை பரவி வருகிறத அண்மை காலமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உயிரிழந்தவர்கள் எல்லோருக்குமே வந்து சுவாச தொகுதி பாதிப்பினால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக மருத்துவ கூற்று அறிக்கைகள் தெரிவிக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு வந்து நவம்பர் மாதம் 12 நோயாளர்களும் டிசம்பர் மாதத்தில் 21 நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை 33 நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இந்த காய்ச்சலுடன் 20 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது எலிக்காய்ச்சலாக இருக்கும் என சந்தேகிக்கப்பட்ட நிலையில் அண்மையில் உயிரிழந்தவருடைய உடற்கூற்று பரிசோதனையில் அவருக்கு எலிக்காய்ச்சல் தொற்றி இருந்தது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறான நோய் அறிகுறிகளுடனேயே ஏனையவர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எலிக்காய்ச்சலை பற்றி சொல்லிக்குள்ள மழை வெள்ளத்தில் எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளின் எச்சங்கள் கலப்பதன் மூலம் இந்த நோய்க்கிருமிகள் வெள்ள நீரில் கலக்கின்றன. பொதுமக்கள் இந்த வெள்ள நீருடன் தொடுகை ஏற்படும் போது அவர்களது தோலில் உள்ள சிறு காயங்கள், புண்கள் மூலம் உடலின் குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து எலிக்காய்ச்சல் நோய் உண்டாகிறது. மேலும் இக்கிருமிகள் கலந்த அசுத்தமான நீரை பருகுவதாலும் எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படலாம். இக்காய்ச்சலிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பின்வரும் விடயங்களை பின்பற்றுமாறு பொதுமக்களை சுகாதார தரப்பினர் கேட்டிருக்கின்றனர். அந்த விடயங்கள் என்னென்று பார்ப்போம். முதலாவது வந்து காய்ச்சல் ஏற்பட்டால் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலையை நாடவும். காய்ச்சல் ஏற்பட்டு தாமதமாக அரச வைத்தியசாலைகளுக்கு வருகை தந்தமையினாலேயே பெரும்பாலான இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதைத்தான் நான் முதலாவதாக குறிப்பிட்ட விஷயம் என்னென்னு சொன்னால், அதிகமான ஆட்கள் நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு காய்ச்சல் என்றால் அது என்ன ஏதுன்னு சொல்லி ஆராயிறையில் மருத்துவர்கிட்ட போறையில் உடனே பனடோலை போடுறது, விக்ஸை தூக்கி பூசி போட்டு பேசாமல் இருக்கிறது. இந்த நிலை மாறணும். உங்களுக்கு தெரியும் இதுன்ற தீவிரத்தன்மை. அதால் உடனடியாக வந்து மருத்துவரை நாடோர். ரெண்டாவது அறிகுறி, தகுந்த மருத்துவ ஆலோசனையின்றி நேரடியாக மருந்தகங்களில் மருந்துகள் வாங்கி பாவிப்பதை தவிர்த்து கொள்ளவும். மூன்றாவதாக தெரிவித்திருக்கிறது வந்து தற்போதைய காலப்பகுதியில் அவசியமின்றி வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்த்து கொள்ளவும். நான்காவது விடயம், வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்பவர்கள் கால்களுக்கு பாதுகாப்பு அங்கிகளை அணிந்து கொள்ள வேண்டும். கால்களில் காயங்கள் அல்லது புண்கள் உள்ளவர்கள் வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்த்து கொள்ளவும். ஐந்தாவது விடயம், கட்டாயமாக கொதித்து ஆறிய நீரை பருகவும். அடுத்தது வந்து வெள்ள நீரினால் அசுத்தமான கிணறுகளை இறைத்து குளோரின் இடவும். ஏழாவது விடயம், தற்போதைய காலப்பகுதியில் வெள்ள நீரால் நிரம்பியுள்ள குளங்களில் குளிப்பதை தவிர்த்து கொள்ளவும்.
தற்போது நோய் பரவி வரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளில் வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்பவர்கள் தமக்குரிய தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளில் பெற்றுக்கொள்ளலாம். எனவே பொதுமக்கள் மேற்படி ஆலோசனைகளை பின்பற்றி இந்த நோயிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என சுகாதார தரப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறவர் வைத்திய கலாநிதி அவனா கேதீஸ்வரன், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாணம். இந்த அறிவுறுத்தல்கள் கடந்த காலங்களிலேயும் வழங்கப்பட்டிருக்கு. நாங்கள் அதில் அந்த நோயின் தீவிரத்தன்மையை உணர்ந்து கொள்ளாமல் அலட்சியமாக நடந்து கொண்டால் பாதுகாத்து கொள்ள தவறுவோம். அதே நேரம் எங்களுடைய குடும்பத்தினரும் எங்களால் பாதிக்கப்படுவார்கள். அதே போல் எங்களுடைய சமுதாயமும் இந்த பாதிப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த விடயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனும் தனது சமூக பொறுப்பை நிலைநாட்டுவதற்கு கட்டாயம் பங்காற்ற வேண்டும். இது ஒரு தீவிரத்தன்மை. இந்த நோயின் தாக்கம் அறியாமல் இன்றைக்கும் பலர் அதை நகைச்சுவையாக பேசுவதையும் சமூக வலைத்தளங்களில் இந்த காய்ச்சல் தொடர்பில் மீம்ஸுகள் கிரியேட் பண்ணி போடுவதையும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இதன் நோய்த்தன்மையும் இதெல்லாம் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் படுகின்ற துன்பங்களையும் அவர்களுடைய துயரங்களையும் எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் நிறைய துயரங்களை கடந்து வந்த இனம். அதால் தயவு செய்து இந்த நோயில இருந்து நாங்கள் எங்களை தற்காத்து கொள்வதற்குரிய முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இனி எதிர்வரும் காலங்களில் தை மாதம் வரைக்கும் மழை வந்து நிற்காது. கடுமையாக மழை வந்து அடிக்கடி கடுமையான நிலைக்கு போகும் என்று வானிலை அவதான நிலையம், காலநிலை அவதான நிலையம் சுட்டிக்காட்டி இருக்குது. இந்த விடயத்தை நாங்கள் கவனத்தில் எடுத்து பரவி வருகின்ற இந்த தொற்று நோயின் தாக்கத்தையும் தீவிரத்தையும் கருத்தில் எடுத்து எங்களையும் எங்கள் சமுதாயத்தையும் காக்கின்ற ஒரு பணியாக இதை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த விடயம் தொடர்பில் மேலதிகமாக ஏதாவது தெரிஞ்சிருந்தால் அது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கோ. இந்த விடயத்தின் தன்மை கருதி தயவு செய்து இதை பகிர்ந்து கொள்ளுங்கோ என்றதை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.